Welcome back to VP Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள
VIRUDHUNAGAR DISTRICT பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காமராஜர் தங்கிய வீடை தான் அவர் இறந்த பிறகு 1978ஆம் ஆண்டு காமராஜர் மெமோரியல் ஹாலாக மாறிடுச்சு. அங்குதான் அவருடைய சாதனை பொருட்கள் மற்றும் படங்களை வைத்திருக்கிறார்கள். அதை மியூசியம் என்றும் அழைப்பார்கள். ஐயனார் ஃபால்ஸ் வந்து ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த அருவியின் உயரம் 150 மீட்டர் அளவில் அமைஞ்சிருக்கு. ஆண்டாள் கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 8ஆம் நூற்றாண்டு பெரியாழ்வாரால் கட்டப்பட்டது. பழவிக்காலா டேம், இதன் உயரம் 43 மீட்டர் அளவில் அமைஞ்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையின் கீழே அமைஞ்சிருக்கு. அழகர் மலை விருதுநகரிலிருந்து 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அழகர் மலையின் உயரம் 285 மீட்டர் அளவில் அமைஞ்சிருக்கு. சோகேஸ்வரா டெம்பிள் வந்து சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. இது மிகவும் பழமையான கோவில். இது சிவன் கோயிலாகும். VIRUDHUNAGAR DISTRICT சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல தென்காசி டிஸ்ட்ரிக்ட், நார்த் சைடுல சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், வெஸ்ட் சைடுல திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், ஈஸ்ட் சைடுல ராமநாதபுரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends.
அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.